புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. பிரிட்டனைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒருவருக்கு பாலியல் தொழிலாளி ஒருவரோடு பாலியல் தொடர்பு கொள்வதை அவரது அனுமதியின்றி ரகசியமாக படமாக்கியதற்கென ஜெனீவா நீதிமன்றம் அபராதம் விதித்தது. அந்த நபர் அந்த பெண்ணோடு ஒன்றாக இருக்கும் சமயத்தில் மறைக்கப்பட்ட மின்னணு உபகரணங்களை பயன்படுத்தி அவர்களின் தொடர்புகளை படமாக்கியமை தெரிய வந்தது. அறையில் பல மின்னணு சாதனங்களை கவனித்த அந்த பெண் சந்தேகப்பட்டு அவற்றை பதிவு செய்தாரா என்று அந்த நபரிடம் நேரடியாக கேட்டார். ஆரம்பத்தில் அந்த நபர் அதை மறுத்தார். ஆனால் பின்னர் அந்த சந்திப்பை படமாக்கியதாக ஒப்புக்கொண்டார். தனியுரிமை சட்டங்களை மீறியதற்கென நீதிமன்றம் அவர் குற்றவாளி என கண்டறிந்து மூவாயிரத்து ஐநூற்று இருபது சுவிஸ் பிராங்க் அபராதம் விதித்தது. கூடுதலாக அந்த நபருக்கு பதினெட்டாயிரம் சுவிஸ் பிராங்க் இடைநீக்கம் செய்யப்பட்ட அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த இடைநிறுத்தப்பட்ட அபராதமானது எதிர்காலத்தில் அவர் இதேபோன்று மற்றொரு குற்றத்தில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்டால் மாத்திரமே அது அமல்படுத்தப்படும் என்பதாகும். இருப்பினும் இது சட்டத்துக்கு எதிரானது என்றும் தனக்கு தெரியாது என்றும் கூறி தீர்ப்பில் தனது கருத்து வேறுபாட்டை வெளிப்படுத்தினார். மேலும் நீதிமன்றத்தின் முடிவை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய முடிவு செய்துள்ளார்.